வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற அதிமுகவினருக்கும், போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் வகையில் அனுமதியின்றி மியூசிக்கல், ஆட்டம், பாட்டம் கும்மாளத்துடன் நள்ளிரவு வரை நடைபெறும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினருக்கும் கலந்து கொண்டு ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது ஆட்சியர் அலுவலகம் முன்பு போடப்பட்டிருந்த தடுப்பு கட்டைகளை தள்ளி உள்ளே நுழைய முயன்ற அதிமுகவினருக்கும், போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் எந்த ஒரு அரசு துறையும் அனுமதியும் இல்லாமல் ரெஸ்டோ பார்களை டிஜே, ஆபாச நடனம் உட்பட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்கள் நடைபெறுகின்றன. இதனை தடுக்க கலால் துறையும், காவல் துறையும் நடவடிக்கை எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. காவல்துறை தனது கடமையை சரியாக செய்யாததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரெஸ்டோ பாரில் சென்னையை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டார். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் ஆட்சியாளர்களிடம் கைப்பாவையாக செயல்படுகின்றனர் என குற்றம் சாட்டினார். சட்டவிரோதமாக செயல்படும் ரெஸ்டோ பார்களை அனுமதியை உடனடியாக ரத்து செய்து மூட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் தலைமையில் அனுமதியை பெற்று மீண்டும் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என எச்சரிக்கை விடுத்தார்.
கடந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் டூரிஸ்ட் கேட்டகரியில் எஃப்எல் டூ லைசன்ஸ் கலால் துறையால் வழங்கப்படுகிறது. இந்த லைசன்ஸ் என்பது ரெஸ்டாரண்ட்ல உணவு சாப்பிட வரவங்களுக்கு மதுபானம் விற்பனை செய்வதற்கான லைசன்ஸ். மற்றபடி இந்த லைசன்ஸ்ல வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அவுத்து போட்டு ஆடுறது, ஜோடியா ஆடுறது, அரை நிர்வாண ஆட்டம் ஆடுறது, ஆஹ் அதே போல வந்து இரவு முழுவதும் வந்து வந்து இந்த சவுண்டோட வச்சுன்னு வந்து வந்து இந்த மியூசிக்கல் டான்ஸ் ஆடுறது, இதுக்கெல்லாம் எந்த அனுமதியும் கிடையாது. மறுபடியும் சொல்றேன், இந்த எஃப்எல் டூ டூரிஸ்ட் லைசன்ஸ் என்பது ரெஸ்டாரண்ட்டுகளில் சாப்பிட வருபவர்களுக்கு மதுபானம் விற்பனை செய்வதற்கான லைசன்ஸ். இந்த லைசன்ஸ் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க வச்சிருக்கலாம். ஆனா இரவு இரவை கடந்து அதிகாலை மூணு மணி நாலு மணி வரைக்கும் மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுகளை திறந்து வச்சுக்கின்னு ரெஸ்டோ பார் என்கின்ற பெயர்ல இதெல்லாம் திறந்து வச்சுக்கின்னு முழுக்க முழுக்க கலாச்சார சீரழிவு மிகப்பெரிய அளவுல வந்து இந்த வெளிநாட்டு மியூசிக் எல்லாம் போட்டு யார் யாரையோ பொம்பளை பசங்களை வர வச்சு அரைகுறை டான்ஸோட ஆட வைப்பது, ஜோடி ஜோடியா ஆட வைப்பது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படுகின்றது. இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கட்டும், மாவட்ட இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும், உள்ளாட்சித்துறையா இருக்கட்டும், டூரிஸ்ட் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், யாரிடமும் இதற்கான அனுமதி அவங்க தரவே இல்லை. அப்ப அனுமதியே இல்லாம இந்த பிசினஸ் எப்படி பண்றாங்க? அனுமதியே இல்லாம இது போல நாட்டியம் டான்ஸ் நடத்துறது நடத்துறது வந்து காவல்துறை ஏன் வேடிக்கை பாக்குறாங்க? அப்ப அதனாலதான் அதனாலதான் நாங்க வந்து இன்றைய தினம் வந்து கடந்த ஒன்பதாம் தேதி வெளிமாநிலத்திலிருந்து வந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒரு இளைஞர் இரவு ரெண்டு மணி அளவுல கத்தியால குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு நடக்கின்றது. இப்போ வந்து இது வந்து சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய காவல்துறை, உள்ளாட்சித்துறை, டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் இவங்களை அனுமதியே கொடுக்கல. கொடுக்காமலே இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படுகின்றது. அப்ப இதை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு உண்டு. எப்போ வந்து சில சம்பந்தப்பட்ட துறைகள் தங்களுடைய கடமையை செய்யாததால சட்டம் ஒழுங்கு சீர்குலையுதோ அப்பொழுது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து அழைத்து கண்டிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இங்க இருக்கு இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கு இருக்குது. ஆனா இதை இவர் செஞ்சாருன்னா செய்யல. மாவட்ட ஆட்சியர் யாருடைய கைப்பாவையாக இருக்கிறாரு? இவ்வளவு அநியாயம் நடக்கிற எல்லா எல்லா கட்சிகள் அமைப்பும் வந்து நாங்க வந்து இந்த இது போன்ற நிகழ்ச்சியை கண்டிக்கிறோமா? இன்னைக்கு இல்ல, ரெண்டாண்டு காலமா கண்டிக்கிறோமே, என்ன நடவடிக்கை? அப்போ ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் நடத்தப்படுகின்ற சட்டவிரோத இது போன்ற ரெஸ்டோ பார்களுக்கு அவங்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பும் காவடியும் தூக்குறதா காவல்துறையுடைய வேலையா? காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீது எங்களுக்கு மதிப்பு இருக்குது. நீங்க ஏன் கை கட்டி ஏன் சேவம் பண்றீங்க? யாரு முதல்ல இதை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தது? அனுமதியே இல்லாம இப்படி நடத்தலாமா? ஒரு கோயில் திருவிழால ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த முடியுமா அனுமதி இல்லாம? உடனே கேஸ் போடுவீங்க. அப்ப கோவில் திருவிழால அனுமதி இல்லாம ஆடல் பாடலுடைய நிகழ்ச்சி நடத்தா கேஸ் போடக்கூடிய இந்த காவல்துறை ரெஸ்டோ பார் என்கின்ற பெயர்ல அவுத்து போட்டு அரைகுறை டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? அந்த ரெஸ்டோ பாருக்கு வேற பாதுகாப்பு வெக்கமா இல்ல? காவல்துறை வெட்கி தலை குனியணும். இதுல வேற நேத்து வேற வந்து காவல்துறையுடைய உயர் அதிகாரி அவர் தான் வந்து நல்ல மனுஷன். அவரை வந்து வந்து ஆட்சியாளர் வந்து அவங்க அவங்க என்ன சொல்ல சொல்றாங்களோ அதை சொல்றாரு. தப்பு அதெல்லாம். நீங்க எதையும் மூடி மறைக்க முடியாது. நாங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இத மாதிரி ரெஸ்டோ பார்ல நடத்தப்படுகின்ற சட்டவிரோத இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு எந்த துறையாவது அரசு இது வரைக்கும் அனுமதி வழங்குதா? அப்ப அனுமதி வழங்காம இவங்க எப்படி நடத்துறாங்க? அப்ப நான் இங்க நடத்தலாமா? சீட்டு கட்டு நடத்தலாமா? நான் இங்க சூதாட்டம் நடத்தலாமா? நான் இங்க ஒரு கிளப் போட்டு நடத்தலாமா? நான் இங்க நான் இங்க வந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணு சின்ன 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 பெண்களை கூட்டு வந்து அவுத்து போட்டு டான்ஸ் ஆட வைக்கலாமா? அப்ப நீங்க என்ன கேட்க மாட்டீங்களா? உனக்கு யாரு அனுமதி கொடுத்ததுன்னு? இதுல ஏன் நீங்க கேட்க மாட்டேன்றீங்கன்னு கேக்குறோம். அப்போ நீங்க கையூட்டு பெற்றுக்கொண்டு இது போன்ற சட்டவிரோத செயல்களுக்கு துணை போறீங்களா?
இது இது வந்து இது போன்று வந்து தொடர்ந்து இந்த செய்கை நீடித்ததுன்னா காவல்துறை தங்களது முழுமையான அடையாளத்தை இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதுல உயர் அதிகாரிகள் தங்களது கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்களுக்கு மக்கள் தான் எஜமானர், மக்களுடைய வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளம். இங்க இருக்கிற எம்எல்ஏ, இங்க இருக்கிற மந்திரி, இங்க இருக்கிற முதலமைச்சர் சம்பளம் கொடுக்கல உங்களுக்கு, சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாளைக்கு பென்ஷன் வாங்க வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கணும், அதெல்லாம் மறந்துடக்கூடாது. எனவே சம்பந்தப்பட்ட அத்தனை துறை அதிகாரிகளா, இந்த இருக்கிற முனிசிபாலிட்டியுடைய முனிசிபாலிட்டி கமிஷனர் எவ்வளவு ஒருத்தர் பேங்க் வச்சு அவுக்குற, எவ்வளவு ஒருத்தர் ரோட்ல ஒரு சின்ன இட்லி கடை போட தூக்குற, ஏ இது இது நடத்தினா நீ வந்து பெர்மிஷன் கொடுத்தியா? டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் விற்கிற, நீ வரி வாங்குறியா? வரி வாங்குறா, எதுவுமே கிடையாது. ஏன் அதை போய் தடுக்கல? நீ ஒரு கமிஷனர், நீ நீ கமிஷன் வேலையை பாக்குற, என்ன வேலை பாக்குற? ரெஸ்டோ பார்ல புரோக்கர் வேலை செய்றீங்களா? புரோக்கர் வேலை செய்றீங்க. இது வந்து இந்த போராட்டம் என்பது ஒரு அடையாள போராட்டம். தொடர்ந்து இது போன்ற செய்திகள் வந்து ரெஸ்டோ பார்களில் நடத்தப்படுகின்ற இது போன்ற கலாச்சார சீரழிவை உருவாக்க உருவாக்கக்கூடிய எந்த நாட்டு நிகழ்ச்சியும் அரசு உடனே தடை செய்யலைன்னா எங்களுடைய கடற்படை போலீசார் பெற்று மாநில.